வணக்கம். ஒரு சின்ன கற்பனை கதை. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஜெர்மனே நான் எடுத்துக்கொள்கிறேன். நாம் இருந்த பழைய இடத்தையும் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த லண்டனை பற்றி கச்சாலும் உங்களுக்கு கோபம் வருது. அது ஒரு சீட்டு கட்டிய, ஒரு பெரிய சீட்டு கட்டின ஒரு ஆள், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சீட்டு ஒரு நல்ல விடயம், அதை ஏமாத்தினா அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு சீட்டு கட்டின, பல சீட்டுகள் பெரிய சீட்டு கட்டின ஒரு ஆள் கொஞ்சம் இறுகிட்டார். இறுகினோடனே இனி இங்கே இருந்து பிரயோசனம் இல்லை, நான் நாட்டை விட்டு வெளியேறதான், நாட்டை விட்டு எப்படியாவது வெளியேறதான் மேல் என்று நினச்சிக்கொண்டு இலங்கைக்கு ஓடிட்டார். சரியா? இலங்கையில் இருந்து ஒரு 3-4 வருஷம் கழித்து அந்த சீட்டு கட்டி நாங்கள்ட்ட அடித்து கேட்டாராம், என்ன மாதிரி நீங்கள் அந்த சீட்டு காசு எல்லாரும் மறந்துட்டீங்களா, அல்ல இப்போ ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? நீங்கள் ஞாபகம் வச்சா நீங்கள் ஞாபகம் வச்சிருந்தா நான் இன்னொரு வருஷம் இருந்துட்டு வாரத்துக்கு, மறக்க மட்டும் இருந்துட்டு வாரத்துக்கு, மறந்துட்டீங்கன்னா சொல்லுங்கள், நான் இப்போவே வாரத்துக்கு கேட்டேன்.